கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை அடுத்த போத்தன்கோடு மஞ்ஞமலை பகுதியை சேர்ந்தவர் தான் சாஜி. இவருக்கு சுரிதா என்ற முப்பத்தி மூணு வயது மனைவியும் ஸ்ரீராஜ் மற்றும் பிறந்த முப்பத்தாறு நாட்களேயான ஸ்ரீதேவ் என இரண்டு மகன்கள் உள்ளனர். குழந்தை பிறப்புக்கு பிந்தைய கவனிப்புக்காக தாய் வீட்டில் வசித்து வந்தார் சுரிதா. சுரிதாவின் கணவர் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று அதிகாலை முதல் குழந்தையை காணவில்லை என சாஜி காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். போலீசாரும் அங்கு சென்று விசாரணை நடத்தினார்கள். அப்போது வீட்டின் பின்புறம் உள்ள கிணற்றின் மதில் சுவரில் குழந்தை பயன்படுத்திய டவல் கிடந்ததை சுரிதா போலீசாருக்கு அடையாளம் காட்டியுள்ளார். இதையடுத்து தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் கிணற்றில் தேடி பார்த்தபோது குழந்தையின் உடல் கிடந்தது. பிறந்து முப்பத்து நாட்கள் முப்பத்தாறு நாட்களேயான குழந்தை தன்னிச்சையாக எங்கும் செல்ல வாய்ப்பே இல்லை. எனவே முதலில் தாயான சுரிதாவிடம் விசாரணை நடத்தினார்கள். அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததை தொடர்ந்து காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அதில் பிறந்த சமயத்திலேயே குழந்தைக்கு நோய் இருந்தது எனவும் கணவருக்கு சொந்தமாக வீடும் இல்லை, நிறைய கடனும் உண்டு, எனவே மூத்த மகன் மட்டுமே போதும் என முடிவு செய்தேன். அதைத் தொடர்ந்து பல நாட்களாக திட்டமிட்டு குழந்தையை கிணற்றில் வீசி கொலை செய்தேன் என சுரிதா ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து போலீசார் பேசுகையில், இரண்டு மகன்களும் தாயான சுரிதா அருகே கட்டிலில் தூங்கியுள்ளனர். சுரிதாவின் தாயான கிரிஜா அதே அறையில் தரையில் தூங்கியுள்ளார். நள்ளிரவு குழந்தை அழுததும் பால் கொடுக்கும்படி கூறிவிட்டு கிரிஜா மீண்டும் தூங்கியுள்ளார். இதற்கிடையே சுரிதா வீட்டுக்கு பின்பக்கம் குழந்தையை எடுத்துச் சென்று பனிரெண்டு அடி ஆழத்துக்கு தண்ணீர் கிடந்த கிணற்றில் குழந்தையை வீசியுள்ளார். அதிகாலை இரண்டு மணியளவில் தாயான கிரிஜாவை எழுப்பிய சுரிதா குழந்தையை காணவில்லை என கதறி அழுது நாடகமாடியுள்ளார். அவரது அழுகை சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்துள்ளனர். சுரிதாவின் கணவரான சாஜிக்கும் தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பின்னரே எங்கும் புகார் வந்தது எங்களுக்கு புகார் வந்தது எனவும் அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி குழந்தையை கொலை செய்ததாக தாயான சுரிதாவை கைது செய்துள்ளோம் எனவும் கூறியுள்ளனர். இதற்கிடையே குழந்தையின் போஸ்ட்மார்ட்டம் முடிந்த பிறகு இறுதியாக ஒருமுறை மகனின் முகத்தை பார்க்க வேண்டுமா என சுரிதாவிடம் போலீசார் கேட்டுள்ளனர். அதற்கு நான் குழந்தையை கொலை செய்தது கணவனுக்கும் ஊரில் உள்ளவர்களுக்கும் தெரியும் என்றால் பார்க்க விரும்பவில்லை, தெரியாது என்றால் பார்க்கலாம் என சொல்லியிருக்கிறார்.